என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட MTcooking சேனலுக்கு நீங்கள் தர சப்போர்ட்டுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ வீடியோக்குள்ளே. இன்றைக்கு நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரவை சேர்த்து செய்த கோகனட் டோஃபி ஒன்று தான் செய்ய போகிறோம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். தேங்காய்ப்பூ ஒரு தேங்காயின்ற பூ, 100 கிராம் வறுத்த ரவை, 100 மில்லி லிட்டர் கட்டிப்பால், 500 கிராம் சீனி, 2 டீஸ்பூன் பட்டர், 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் வெனிலா கலரிங். முதல்ல நாங்கள் 100 கிராம் ரவையை நல்லா கலர் மாறாமல் மொறுமொறுப்பாக வறுப்போம். இப்போ அந்த வறுத்த ரவையை ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றுவோம். சட்டி அடுப்பில் வச்சு 500 கிராம் சீனியை போட்டு 150 மில்லி லிட்டர் தண்ணியும் ஒரு கொஞ்சம் கலரிங்கும் போட்டு நல்லா கலக்குவோம். சீனி பானி ஒரு கம்பி பதத்துக்கு வரைக்குள்ள நாங்கள் தேங்காய் போடலாம். இப்போ தேங்காய் பூவை இந்த பதத்தில் போட்டு கிளறுவோம். தேங்காய் பூவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுவோம். இப்போ நாங்கள் எடுத்து வச்ச கட்டி பாலையும் விட்டு இதுக்குள்ளே போட்டு கிளறுவோம். கைவிடாமல் கிளறிக்கொண்டே இருக்கணும். சட்டியில் ஒட்டுறதுக்கு எரிகிறதுக்கு பார்க்கும். இந்த ஸ்டேஜில் நாங்கள் வறுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுவோம்.
இப்போ நாங்கள் 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கிளறுவோம். இப்போ நாங்கள் 2 டீஸ்பூன் பட்டர் போடுவோம். எல்லா பக்கத்தாலையும் சுற்றி சுற்றி கிளறுவோம். அப்படியே அடிப்பிடிக்க பார்க்கும். 1 டேபிள் ஸ்பூன் வனிலா எசன்ஸ் போட்டு நல்லா கிளறுவோம். நீங்கள் இது விரும்பினா போடாமலும் விடலாம். சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வார பதம்தான் இதுன்ற பதம். இன்னும் கொஞ்சம் கூட விட்டோம்னா முருகிடும். இப்போ நாங்கள் ஒரு போர்டுக்கு மாஜரின் பூசிட்டு அதை வடிவாக போட்டு உருட்டி எடுப்போம். கொஞ்சம் சூட்டோடையே நாங்கள் அதை போட்டு உருட்டிடணும். உருட்டாமல் உங்களுக்கு வாழை இலைக்கு எண்ணெயை பூசி போட்டும் நீங்கள் அதை எடுக்கலாம். இப்போ நாங்கள் இளம் சூட்டோடையே கத்தியால் துண்டுகள் ஆக்குவோம். உங்களை விரும்பின அளவுக்கு உங்களோட துண்டுகளை நீங்கள் வெட்டி கொள்ளலாம். இந்த ஸ்வீட் 2 மந்த்ஸுக்கு பழுதாகாமல் இருக்கும். உங்களோட வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுகள், பார்ட்டிஸ் எல்லாத்துக்குமே இதை நீங்கள் செய்து பாவிக்கலாம்.
பாருங்கோ, என்ன அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கோகனட் டாஃபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.